வணக்கம். ஜான்ஸ்ரீயின் பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்பு செய்திகள். பெரும் ஆபத்தாக மாறும் இலங்கையின் நீர்நிலைகள். தொடருந்துகளில் கண்காணிப்பு கருவிகள் அறிமுகம். கட்டுநாயக்காவில் சிக்கிய இளைஞன். அல்லைப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டு வழக்கில் புதிய திருப்பம். சென்னையில் போலீசாரால் சீமான் திடீர் கைது. போர் பரபரப்பு, 10 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, டிரம்ப் அதிரடி. நீர் விபத்துகள் காரணமாக இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 24 நபர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இதன் காரணமாக பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அவ்விபத்துகள் அதிகமாக இடம்பெறும் பிரதேசங்களை இலக்காக கொண்டு உயிர்காக்கும் வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எப்ஜு யுல்லர் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் குறித்து கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். மேலும் சுற்றுலா செல்லும் தருணங்களில் சிவப்பு கொடிகள் பறக்க விடப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் யானை மற்றும் தொடருந்து மோதல்களை குறைக்கும் நோக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொடருந்துகளில் அதிநவீன உணர்திறன் கேமரா கட்டமைப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
சுற்றுச்சூழல் அமைச்சு, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு ஆகியன இணைந்து முன்னெடுத்துள்ள இந்த விசேட திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக நேற்று தெமட்டகொட தொடருந்து நிலையத்தில் வைத்து இந்த கேமராக்கள் தொடருந்துகளில் பொருத்தப்பட்டன. ஆர்தர் சி கிளார்க் நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த கேமரா கட்டமைப்பு புலதிசி தொடருந்தில் ஒரு வார காலத்திற்கு சோதனை அடிப்படையில் இயக்கப்பட உள்ளது. இந்த சோதனையின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாடுகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆலோசகர் ரவீந்திர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்கா முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்கா போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 108 கிராம் 200 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் 68 கிராம் 320 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஜாயல பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் இளைஞர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட தினத்தன்று கடமையில் இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதற்கான அறிவித்தல்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்தார். இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையை சட்ட மருத்துவ அதிகாரியிடம் கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இருவரிடமும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக டி. கனகராஜ் கூறினார். அத்துடன் சம்பவம் தொடர்பில் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முதற்கட்ட அறிக்கை தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சேகரிக்கப்படும் ஆவணங்கள் மற்றும் கோப்புகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமையகத்திற்கு அனுப்பி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
அடுத்து சர்வதேச செய்திகள். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் நலன் சங்கம் சார்பில் நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஒற்றுகை போராட்டம் நடந்தது. இந்நிலையில் சீமான் கைது செய்யப்பட்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊரக மற்றும் நகர்ப்புற மகளிர் திட்ட பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். மேலும் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இந்த போராட்டத்தில் பலர் கலந்து கொண்டனர். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்தார். போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்த போது என்னையும் கைது செய்யுங்கள் என்று சீமான் கூறி வேனில் ஏறி அவரையும் போலீசார் கைது செய்த பின்னர் விடுவித்தனர். இந்த நிலையில் சீமான் கைது செய்யப்பட்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இடையே இடம்பெற்ற மோதலின் போது சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானங்களின் எண்ணிக்கை தொடர்பாக தனது முந்தைய தகவலை திருத்தியுள்ளார்.
அவரது சமீபத்திய பேச்சில் மோதலின் போது மொத்தம் 10 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இது அவர் முன்பு கூறிய எண்ணிக்கையிலிருந்து மாற்றமாகும். மேலும் அந்த நேரத்தில் நிலைமை அணு ஆயுத மோதலாக மாறும் அபாயம் இருந்ததாகவும் தனது வர்த்தக மற்றும் அரசியல் அழுத்தங்கள் காரணமாக இரு நாடுகளும் பதற்றத்தை குறைத்ததாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை பல உயிர்களை காப்பாற்ற உதவியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா மூன்றாம் தரப்பு தலையீடு தொடர்பான ட்ரம்பின் கூற்றை ஏற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து வேறுபட்ட எண்ணிக்கைகளை வெளியிட்டு வருவது சர்வதேச அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இத்துடன் யாழ்சிறியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள யாழ்சிறி மீடியா இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள். நன்றி, வணக்கம்.